ஹிந்திக்கு தாய்ப்பால், தமிழுக்கு கள்ளிப்பாலா, கல்வி நிதியை விடுவிக்க முடியாது என்ற மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் கருத்துக்கு தஞ்சையில் பெண்கள் கோலமிட்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். காசி தமிழ் சங்கமம் நிகழ்ச்சியின் போது செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், மும்மொழி கொள்கையையும் ஏற்கும் வரை தமிழகத்திற்கு கல்வி நிதி வழங்க இயலாது என தெரிவித்தது தமிழ்நாட்டில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் தலைவர்கள் பலரும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் தஞ்சாவூர் நாஞ்சிக்கோட்டை பகுதியில் ஜோதி அறக்கட்டளை சார்பில் தமிழகத்தின் கல்வி உரிமையை மீட்டெடுப்போம் என்ற மூலப்பொருளில் விழிப்புணர்வு கோலப்போட்டி நடைபெற்றது. மத்திய அரசு உடனடியாக பள்ளி கல்வி திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டிற்கு அளிக்க வேண்டிய கல்வி நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த விழிப்புணர்வு கோலப்போட்டி நடத்தப்பட்டது.